நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். PGTRB பற்றின முக்கியமான ஒரு செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, PGTRB 2019 நடந்த தேர்வில் பொருளியல் பாடத்தில் கிட்டத்தட்ட ஒரு 15 வினாக்கள் வந்து டிஆர்பி தவறுதலாக ஆன்சர் வந்து எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மதுரை உயர்நீதிமன்ற கிளையிலும் சென்னை உயர்நீதிமன்றத்திலையும் தேர்வர்கள் வந்து வழக்கு தொடர்ந்து தங்களுக்கு உரிய நியாயத்தை வந்து கேட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே வினாக்களில் விடைகள் சம்மந்தப்பட்ட வழக்குகள் வந்து இருக்கிற நிலையில் ரிசல்ட்டு விட்டு இடஒதுக்கீடும் அதுக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் இருந்துகிட்ருக்கிற நிலையில் டிஆர்பியோட அவலம் நமக்கு வந்து தெரியுது. எவ்வளோ எவ்வளோ முறைகேடுகள், பித்தலாட்டங்கள், ஆர்டிஐயில் தவறுதலான பதில்கள் கொடுக்கறது, அப்புறமா இன்னும் வினாக்களுக்கு வந்து சரியான பதில்கள் வந்து கொடுக்காதது, ஒரே கேள்விக்கு இரண்டு விடைகள் ஏவும் பியுமே சரி அப்படின்னு கொடுக்கறது, இதெல்லாம் வந்து டிஆர்பியோட அவலத்தை வந்து வெளிக்காட்டுது. ஏற்கனவே பல டிவி சேனல்கள்லையும் சரி அல்லது மற்ற ஊடகங்கள் பத்திரிகைகளும் சரி டிஆர்பியில் நடக்கிற அவலத்தை போட்டு கிளி கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் இப்போதைக்கு வந்து அப்படியே அமைதியாக தான் எதுவுமே கண்டுக்காத மாதிரி தான் போயிட்டுருக்கோம். ஆட்சி மாற்றம் வரும்போது கடந்த ஆட்சியில் நடந்த அவலங்கள் இன்னும் நிறைய வெளிவரும். எப்போவுமே வந்து ஒரு ஆட்சியில் நடக்கிற தவறுகளை இன்னொரு ஆட்சியில் நோண்டி எடுத்துருவாங்க, சரிங்களா? என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். எது எப்படி இருந்தாலும் நியாயமான கடினமான உழைப்புக்கு நியாயமான தேர்வர்களுக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். கல்வி சம்மந்தப்பட்ட தேர்வுகள் சம்மந்தப்பட்ட தேர்வர்களுடைய பிரச்சனைகள் சம்மந்தப்பட்ட அனைத்தும் வந்து நம்ம சேனலில் எதிரொலிக்கும் கண்டிப்பாக. அடுத்ததாக அந்த 15 வினாக்களுக்கான ஆன்சர் வந்து பிடிஎஃபாக டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறேன். பார்க்குறவங்க போய் பார்த்துக்குங்க, சரிங்களா? ஸ்க்ரீன்லேயும் அதை நான் காட்டிகிட்ருக்கேன் ஒரு சில வினாக்கள் மட்டும். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நிறைய பேருக்கு போய் சேரும். தேர்வர்களுடைய பிரச்சனைகள் இனி வரும் காலங்களில் நம்ம சேனலில் நிறைய எதிரொலிக்கும். லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.